Sairam வணக்கம். நேற்று அப்பாவோட ஆசீர்வாதத்தோட நேரடி லைவ் யார் யார் பார்த்தீங்கன்னு தெரியல. அப்பா மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயத்தை எப்பயுமே செய்வார். ஆரத்தியில் அந்த பூ கீழே விழுறது லைவில் நேரடியாக காட்டுவார். துவாரகமாயில் அப்பா உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு இதுதான் சாட்சி. சிலருக்கு சில சந்தேகங்கள் இருக்கும், அது பூ நம்ம ஓரத்தில் வைக்கிறதுனால விழுமோ, ஏன்னா மனுஷனாக இருந்தால் நிறைய பேருக்கு நான் சந்தேகம் வரதானே செய்யும். நாம் அதையும் காமிச்சிடலாம் தான் ஒரு முடிவு. நீங்கள் பாபாவோட ஆட்சியை கிட்ட பார்க்காதவங்களுக்காக தான் இது. நேரடியாக வந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா தெரியும், பூ நேற்று பூ விழுந்த இடம் இந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியும். இது இப்படி தான் வைப்பாங்க பூ. நீங்கள் பாருங்கள், இப்படி வைப்பாங்க. இங்கேருந்து எப்படி பூ விழுந்தால் நமக்கு பெரிய ஆச்சரியமான விஷயம். நேற்று பூ விழுந்த இடம் இதுதான். ஒட்டில் வைக்கிறதில்ல. இந்த பூ இந்த பூ இது எல்லாமே இருக்கும். இப்படி தான் வைப்பாங்க எல்லாமே. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கி நேற்று வச்சதுனால இன்றைக்கி ஈவினிங் அதெல்லாம் ரெடி பண்ணுவோம். இங் நேற்று இங்கேருந்தால் அந்த பூ விழுந்தது. அந்த பூ எப்போ வைப்பாங்கன்னா, பூஜை பாபாவை ஆரத்தி குளிப்பாட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த லைவ் யார் யார் பார்க்கலையோ அவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், இல்லைன்னா முதல் கமெண்டில் தரேன். அந்த பூ வச்சு கரெக்டாக நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது விழும். எல்லாருக்காகவும் நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும் போது தான் அந்த பூ விழும். அதோட முள் புல் பூ விழுற லைவ் வீடியோ நான் உங்களுக்கு இந்த வீடியோ முடிஞ்சவொடனே வரும். அப்பா இங்கே உயிரோட்டமாக உட்காந்துருக்கிறார். துவாரகமாயில் அப்பா எப்படி உயிரோட்டமாக உட்காந்துருந்தாரோ அதை போல் உயிரோட்டமாக லைவில் உட்காந்துருக்கிறாரு. இங்கே நேரடியாக பார்க்குறவங்க அதை அனுபவபூர்வமாக உணர்ந்தாங்க. அதுதான் அப்பா கிட்டே இருக்கிற பெரிய விஷயம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. அந்த பூ விழுந்த வீடியோ ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் ரெக்கார்டு உங்களுக்கு காட்டுறேன், அதை பாருங்கள். அது லைவ் ஃபுல்லாக பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் உள்ளே போனீங்கன்னா அந்த லைவ் ஃபுல்லாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.
போகும்போது நெருக்கம் ஏதோ பக்கத்துக்கு தான் வந்துக்கிறோம். இதெல்லாம் ஒரு விஷயமா? இனி ஒரு வேளை சாப்பாடு இல்லைன்னா அது ஒரு பெரிய விஷயமா நமக்கு? அப்பா கொடுக்க மாட்டாரா? அந்த நம்பிக்கையில போ. ட்ரெயின்ல அந்த நம்பிக்கையில தானே உட்கார்ந்துட்டு வந்தோம். சங்கீதா இவ்வளவு ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வரேன்னு யாருக்கா தெரியுமா? தெரிய தெரியாது. நாங்க எத்தனை முறை ட்ரெயின்ல எல்லாம் போயிருக்கோம், நிறைய முறை போயிருக்கோம். லாக்டவுனுக்கு அப்புறம் தான் போல, அதுக்கு முன்னாடி நிறைய போயிருக்கோம். எங்களுக்கு கூட தோணல ஒரு லெமன் எடுத்துட்டு போயிட்டு ட்ரெயின்ல லெமன் ஜூஸ் போடணும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி இன்னொரு சாய் சகோதர சகோதரி அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்தாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் நாங்க இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. பார்க்கும்போது சரி எப்படி இருப்பாங்களோ அப்படின்னா, எப்பவுமே ஒரு மனுஷனோட உருவ தோற்றத்தை வச்சு எடை போடக்கூடாது. ஆனா நம்ம அவங்கள அறிமுகம் இல்லை, அவங்களுக்கு என் எங்களோட அறிமுகம் இல்லை. அவங்கள பார்த்தா அவங்க சாஃப்டா அமைதியா தான் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் வரும்போது போகும்போது எல்லாமே இந்த பஸ் டிரைவர்ல இருந்து எல்லாரோடைய ரொம்ப கலாய்ச்சிட்டு ரொம்ப ஜாலியா ரொம்ப சந்தோஷம் வந்தாங்க. இந்த அம்மா வந்தது, நம்ம துவாரகாமாயில சேவை செஞ்சிட்டு இருக்கா அந்த அப்பா வந்தது, இங்க இருக்க சகோதரிகள் வந்தது எல்லாமே ஒரு மிகப்பெரிய விஷயம். உண்மையிலேயே நூறு சதவீதமான ஒரு ஆன்மீக பயணம் இந்த முறை நடந்தது. அப்பா நடத்தி கொடுத்தாரு. அப்பாவுக்கு ஒரு கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கோம். நம்மளோட பிரார்த்தனைகள் எல்லாம் துவாரகமாயிலையும் சமாதி மந்திர்ல மட்டும் நாம நமக்காகவே வேண்டிட்டுலாம் வந்துட முடியாது. கண்டிப்பா சமாதி மந்திர் உள்ள போகும்போது அப்பா எப்படி இருக்காரு, அவர் கண்ணு எப்படி இருக்கு, கால் எங்க வச்சிருக்காரு, அவர் என்ன நகை போட்டுட்டு இருக்காரு, என்ன கிரீடம், என்ன அவருக்கு நம்மளோட துவாரகமாயில இருந்து நம்ம சாய் சகோதர சகோதரியோட மகள் இன்னைக்கு வெளிநாட்டு பயணம் கிளம்பி இருக்காங்க. அந்த குழந்தை நல்லபடியா யோகாவில சாதிக்கணும். அதனோட கூட போயிருக்கிற மத்த குழந்தைகள் எல்லாருமே வெற்றி பெற்று, அவங்க வெற்றி பெற்றா நம்ம இந்தியாவே வெற்றி பெற்ற மாதிரி தான். அதனால நம்ம நாட்டுக்கு ஒரு நல்லது நடக்குது, ஒரு சந்தோஷமான விஷயம்னா கண்டிப்பா அப்பாவுக்கு அதனோட முழு ஆசீர்வாதம் அப்பா கொடுப்பாங்கிற நம்பிக்கை நமக்கு எல்லாருக்குமே இருக்கு. இன்னும் நிறைய சாய் சகோதர சகோதரிகள் நிறைய பிரார்த்தனைகள் அனுப்பியிருக்கீங்க. இன்னைக்கு வெளிநாட்டுல வாழற ஒரு சாய் சகோதரியோட மகன் சின்ன குழந்தை சாய், அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அவர் நீண்ட காலம் நோய் நொடி இல்லாம அப்பாவோட அருளோடவும் ஆசீர்வாதத்தோடவும் நல்லபடியா வாழ்க்கையில வாழணும்னு சொல்லி அந்த குழந்தைக்காகவும் நாம துவாரகமாயில உட்கார்ந்து எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம். அதே மாதிரி இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள், எல்லா சுப நிகழ்ச்சிகள் நடக்கிற யாராருக்கு இன்னைக்கு அந்த நாட்களோ அவங்க எல்லாருக்காகவும் நம்ம துவாரகமாயில பிரார்த்தனை பண்ணுவோம். இப்ப நிறைய கிளைமேட் சேஞ்ச் ஆகுறதுனால உடம்பு முடியல அப்படின்னு தான் நிறைய போன் கால் வந்துட்டு இருக்கு. அவங்க எல்லாருக்காகவும் அப்பா கிட்ட நாம பிரார்த்தனை பண்ணுவோம். சீக்கிரமா சரி பண்ணி அவங்க எல்லாரையும் அப்பா சரி பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி கனடாவில வாழற ஒரு சாய் சகோதரி அப்பாவோட ஆசீர்வாதத்தால மட்டும்தான் முடியவே முடியாது, அப்படி நூறு சதவீதம் முடியாது அப்படின்னு சொல்லி டாக்டர் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது, இனிமேல் இல்லவேன்னு சொல்லி நாம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணி அப்பா அவங்களுக்கு ட்வின்ஸ் குழந்தையே கொடுத்தாரு. ரொம்ப மிகப்பெரிய சந்தோஷம். அதுக்கு அடுத்தது ஒரு ஆண் குழந்தையும் பிறந்திருக்கு. அந்த குழந்தைக்கு வந்து தலையில பின்னாடி ஏதோ ஒரு கட்டி மாதிரி, கொழுப்பு கட்டி மாதிரி இருக்கான். அது ஸ்கேன் எடுக்க போறாங்களாம், இருக்குன்னு சொல்றாங்க, இல்லைன்னு சொல்றாங்களாம், பெருசா பாதிப்பு இல்லைன்னு சொல்லி அந்த சாய் சகோதரி அப்பா கொடுத்த குழந்தைக்கு நீங்களே எங்க அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த குழந்தைக்கும் அப்பா சரி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுவோம். நிறைய பேர் வெளிநாட்டிலேயே உடம்பு முடியலன்னு தான் சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கிற சாய் சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் ஆகல, திருமணம்